இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். பள்ளிக்கல்வித்துறை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஜிஓ ஒன்று பாஸ் பண்ணியிருக்கிறாங்க ஸ்கூல் எல்லாருக்குமே. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்களின் ஆதார் எண், அவர்கள் பெற்றோர்களின் ஆதார் எண் விவரங்களை சேகரித்து கல்வி தகவல் மேலாண்மை இணையதளம் அப்படின்னு சொல்லக்கூடிய இஎம்ஐஎஸ் இஎம்ஐஎஸ் அதாவது எமிஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த இணையதளத்தில் பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் எண் இல்லாத மாணவர்களுக்கு ஸ்கூலுலேயே ஸ்பெஷல் கேம்ப் ஒன்று அரேஞ்ச் பண்ணி அந்த இதில் வந்து அவங்களுக்கு ஆதார் கார்டு புதுசாக எடுத்து அந்த எண்ணை வந்து எமிஸ் இணையதளத்தில் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு கண்டிப்பாக மாணவர்களிடம் கட்டணம் எதுவும் வசூலிக்கக்கூடாது அப்படின்னு உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஏற்கனவே ஆதார் கார்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் அந்த ஆதார் கார்டில் சில திருத்தங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்தி அந்த திருத்தங்கள் செய்து அந்த எண்ணையும் எமிஸ் இணையதளத்தில் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் எண்ணை பதிஞ்சிட்டாங்களா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு மாவட்ட அளவில் ஆதார் பதிவு கண்காணிப்பு குழு அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த குழு வந்து இந்த ஆதார் கார்டில் ஆதார் கார்டு எண்கள்லாம் சரிபார்ப்பு பணியிலே இருக்காங்க. அதையும் அவங்க வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த ஜியோவில் சொல்லப்பட்ட விஷயம்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.